நாம் சமைக்க பயன்படுத்தும் பாத்திரங்கள் நன்மையா தீமையா என தெரியாமல் சமைத்து கொண்டிருக்கிறோம். சில பாத்திரங்களில் சில உணவுகள் சமைக்கும்போது அவை விஷத்தன்மை உடையதாக மாறிவிடும் அபாயம் உள்ளது என வடோரா பல்கலைக்கழக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உலகில் அலுமினிய பாத்திரங்கள் பல்வேறு வடிவில் வீடுகள், உணவகங்கள், விருந்துகளில் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுகிறது. சிலருக்கு உணவகங்கள், விருந்துகளில் சாப்பிட்டு வந்தவுடன் வயிற்று வலி உண்டாகிறது. இதனால் சிலர் விசேஷங்களில் சாப்பிடுவதில்லை. இதற்கு காரணம் இங்கு பயன்படுத்தும் பாத்திரங்களும் ஒரு காரணமாகும். ஆரோக்கியத்தை பாதுகாக்க நினைப்பவர்கள் சமைக்கும் பாத்திரங்களையும் அவற்றின் நன்மைகள் தீமைகள் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று அலுமினிய பாத்திரங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. உண்மையில் அலுமினியத்தில் உள்ள மூலக்கூறுகள் வெப்பத்தை பெற்றவுடன் விரைவில் செயல்படுத்துகின்றன. அதனால்தான் பெரும்பாலான உணவுகள் அலுமினிய பாத்திரங்களில் தயாரிக்கப்படுகிறது. ஆனால் அலுமினியம் மிக விரைவில் அமிலத்துடன் இரசாயன எதிர்வினைகளை காட்டத் தொடங்குகிறது. அமிலம், உப்பு, காரம் நிறைந்த உணவுகளை தயாரிக்கும் போது உணவில் புரோப்பனைன் வெளியேற்றுகிறது. அலுமினிய கசிவு உள்ளதால் அலுமினிய பாத்திரங்களில் சமைப்பதை தவிர்க்க வேண்டும். உணவுத் துகளுடன் அலுமினிய உலோகம் உடலில் நுழைவதால் நோய்கள் உருவாகின்றன. ஒரு அலுமினிய பாத்திரத்தை ஸ்டீல் ஒயர்களால் ஸ்கிராப் செய்யும் போது அது உலோகத் துகள்களை வெளியேற்றுகிறது. இது சமைத்த உணவுகளுடன் நுழைந்து பின் உணவின் மூலம் உடலுக்கு செல்கிறது. அமிலப் பொருட்கள் அலுமினிய அயனிகளை உணவில் வேகமாக கரைக்க உதவுகிறது. இதனால் இரத்த சோகை ஏற்பட வழிவகுக்கும். சமைக்கும்போது உலோகக் கரண்டியை பயன்படுத்துவது வினிகர் போன்ற அமில உணவுகளுடன் வினைபுரிந்து அலுமினிய அயனி உடலுக்குள் சென்று இரத்த நாளங்கள் வழியே சில உறுப்புகளை பரவி ஆரோக்கியத்தை பாதிக்கிறது. அலுமினிய பாத்திரங்களில் சமைப்பது, அதிலும் குறிப்பாக எண்ணெயில் பொரிக்க பயன்படுத்தும் போது அதிக வெப்பநிலையில் சூடாகும் எண்ணெயில் அலுமினிய துகள்கள் கலக்கும் வாய்ப்புள்ளது. அலுமினியத்தால் ஏற்படும் தீய விளைவுகள் உடனடியாக தெரியாமல் போகலாம். இது ஒரு மெதுவான விஷமாக செயல்படுகிறது மற்றும் உடலில் குவிந்து வாழ்க்கையின் பிற்பகுதியில் கடுமையான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது.
மனித ஆரோக்கியத்திற்கு அலுமினியத்தின் விளைவுகள் குறித்து ஆய்வுகள் அதிகரித்துள்ளன. ஏன் அலுமினிய பயன்பாடு அதிகமாக உள்ளது? விலை குறைவாக உள்ளதாலும், விரைவாக வெப்பத்தை கடத்துவதாலும், எடை குறைவாக இருப்பதால் கையாளுவதற்கு வசதியாக இருக்கும் என்பதாலும் அலுமினியத்தின் பயன்பாடு அதிகமாக உள்ளது. அலுமினிய பாத்திரத்தில் உணவு சமைக்கும்போது அலுமினிய உலோகம் உணவுப் பொருட்களுடன் வினைபுரிந்து சாப்பிடும் பொழுது ஒரு நாளைக்கு 1 முதல் 2 மில்லிகிராம் அளவுகள் உடலில் கலக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக அமில உணவுகளில் அலுமினியம் எளிதாக கலந்துவிடும். குக்கர், வாணலி, இட்லி அவிக்கும் பானை, குழம்பு வைக்கும் குண்டா, சாதம் வைக்கும் பாத்திரம் என சமைக்க அலுமினிய பாத்திரங்களை பயன்படுத்தி வருகிறோம். புளிப்பு சுவை கொண்ட தக்காளி, புளி சேர்த்து அலுமினிய பாத்திரங்களில் சாம்பார், ரசம், கூட்டு, குழம்பு என வைக்கும்போது அந்த புளிப்பு சுவை அலுமினிய உலோகத்துடன் வினைபுரிந்து தீங்கு விளைவிக்கும் இரசாயன உப்புக்கள் மற்றும் சேர்மங்களை உற்பத்தி செய்யும். கீரைகளை அலுமினிய பாத்திரங்களில் சமைக்கும்போது உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் ஆக்சலேட் மற்றும் பைட்டேட் ரசாயனம் எளிதாக உடலில் சேர்கிறது. உடலில் சேரும் அலுமினியம் அதிக அளவு உப்பை உற்பத்தி செய்கிறது. அவற்றை சிறுநீரகத்தால் வெளியேற்ற முடியாமல் சிறுநீரக பாதிப்பு உண்டாகிறது. மேலும் இது எலும்பு வளர்ச்சியை சிதைத்து மூட்டு வலியை வரவழைக்கிறது. ஆஸ்டியோபொராசிஸ் போன்ற எலும்பு நோய்கள் ஏற்பட காரணமாகிறது. அலுமினியம் நியூரோடாக்சிக் மற்றும் நியூரான்களின் ஆக்சான்களை சுற்றியுள்ள மயிலேஷன் உறையை சிதைக்கிறது. இதனால் நரம்பினை பாதித்து மூளை செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. அல்சைமர் எனும் நரம்பு சிதைவு நோய் உண்டாகிறது. நினைவாற்றல் இழப்பு, டினிட்டஸ், தலைவலி, ஒற்றை தலைவலி, வலிப்பு, நரம்பு சமிஞை ஏற்ற இறக்கம், உணர்ச்சி மற்றும் மோட்டார் நியூரான்களின் செயலிழப்பு, நரம்பு செல்களின் பாதுகாப்பு பூச்சு சேதமடைகிறது, மனச்சோர்வு, கவலை, கண் நோய்கள், வயிற்றுப்போக்கு, அதிக அமிலத்தால் அஜீரணம், அடிவயிற்று வலி, பெருங்குடல் அழற்சி, வாயில் வீக்கம், அரிப்பு, சுவாச கோளாறுகள், ஆஸ்துமா, காசநோய், சரும நோய்கள் உண்டாகின்றன.
அலுமினிய உலோகம் வெளியேற்றும் கசிவு வரம்பை மீறும்போது தசைகள், சிறுநீரகம், கல்லீரல், எலும்பு, தோல், நுரையீரல், நரம்புகள் போன்றவற்றின் செல்களில் குவிந்துவிடும். இதனால் பாதிப்புகள் உண்டாகின்றன. எனவே நமது பாரம்பரிய அல்லது உடலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத உலோகங்களை பயன்படுத்தி நலமுடன் வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்களின் குடும்பத்தாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மிகவும் பயனுள்ள மற்ற நமது பதிவுகளை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.